ஹாய் டியர்ஸ், இது உங்கள் எவ்ரிடே is different channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் உங்களுக்கான ஸ்பெஷல் அப்படின்னு என்னென்னா how to overcome drug addiction. இதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு பேச போகிறேன். ஸோ ட்ரக் அடிக்ஷன் அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ சிகரெட்டாக இருக்கலாம், ஆல்கஹாலாக இருக்கலாம், இல்லைன்னா கொக்கைன். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது ட்ரக்ஸில். ஸோ இதில் நம்ம எதுக்கு அடிக்டாக இருக்கோமோ அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், ட்ரக் அடிக்ஷன் சொல்கிறோம். அதாவது அது இல்லாமல் நம்மளால் இருக்க முடிகிறது இல்லை, அதுதான். ஸோ ட்ரக்கு எடுக்கிறதுனால என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஃபிசிக்கலாக அதனால என்னென்ன அஃபெக்ட் நம்ம பாடிக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு நமக்கு கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் அப்படின்னா என்னென்னா நம்மளோட ஹார்ட் டிசீஸ் தான், சரிங்களா? ஸோ ஹார்ட்டில் நிறைய டிசீஸ் வரலாம். அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் வர வாய்ப்பு இருக்குது. ஸ்ட்ரோக்னா ஒன் சைட் ஆஃப் the பாடியே வந்து பேரலைஸ் ஆகும். ஸோ அப்போ அதாவது செயலிழந்து போயிடும், சரிங்களா? அந்த ட்ரக்கை வந்து நம்ம கண்டினியூஸாக எடுத்துகிட்டு இருக்கும்போது. ஸோ இது வந்து நம்மளோட ஃபிசிக்கலாக, ஓகேவா? இன்னும் ஆல்கஹால் இன்டேக்கர் அதிகமாக இருந்தாங்க, இன்னும் அதிகமாக எடுத்துக்கிறவங்களா இருந்தாங்க அப்படின்னா என்ன ஆகும்னா சுகர் வர வாய்ப்பு இருக்குது, தென் ஒபிசிட்டி ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மாதிரிலாம் ஃபிசிக்கலாக நமக்கு நிறைய ஹசார்ட்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அண்ட் செகண்ட் வந்து என்ன அப்படின்னா அண்ட் மென்டலி, அதாவது சைக்காட்ரிக் ரிலேட்டடாக இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா ஆன்சைட்டி டிசீஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆன்சைட்டி டிசார்டர்னு சொல்லுவோம். அது என்ன அப்படின்னா எது குறித்தும் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அண்ட் இன்னும் நம்ம இது வந்து கண்டினியூஸ் ஆல்கஹால் இன்டேக்கராக இருந்தாங்கன்னா அவங்க சைக்காட்ரிக்கில் என்ன சொல்லுவாங்கன்னா ஆல்கஹால் டிபெண்டன்ட் சிண்ட்ரோம் சொல்லி அவங்கள தனிமை இது பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நமக்கு நிறைய டேமேஜஸ் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இதுலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கான டிப்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் டு சேஞ்ச். ஸோ உங்களுக்கு வந்து என்ன இருக்குன்னா அந்த விருப்பம் இருக்கணும், நம்ம வந்து இந்த ட்ரக்லேருந்து வெளியே வரணும் அண்ட் இது வந்து தப்பான ஒரு செயல்லேருந்து நம்ம வெளியே வரணும், அந் அந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ஒரு விருப்பம் இருக்கணும். ஸோ அந்த விருப்பம் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் இதிலேருந்து வெளியே வரலாம், ஓகேங்களா? அண்ட் செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா stop step by step. So எப்படி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே நாளில் உங்களால் இந்த ட்ரக்கை வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ட்ரக்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம், சரிங்களா? ஸோ சடனாக நீங்கள் ஸ்டாப் பண்ணும்போது என்ன சிண்ட்ரோம் இருக்குன்னா வித்ட்ராவல் சிண்ட்ரோம் சொல்லுவோம். ஸோ அது என்னென்னா திடீர்னு அவங்க ஆல்கஹால் இன்டேக்கராக இருக்காங்க, இல்லை கொக்கைன் இந்த மாதிரி இன்டேக்கராக கண்டினியூஸாக எடுத்துகிட்டு இருக்கும்போது சடனாக ஸ்டாப் பண்ணும்போது நம்மளுக்கே தெரியாது, இந்த கையெல்லாம் ஒரு நடுக்கமாக இருக்கும். அதை தான் நம்ம வித்ட்ராவல் சிண்ட்ரோம் சொல்லுவோம், சரிங்களா? ஸோ நீங்கள் அப்படி இருக்க வேணாம், நீங்கள் stop step by step, okay? நீங்கள் அப்படி ஸ்டாப் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களால் அதுலேருந்து வெளியே வர முடியும். அண்ட் தேர்ட் திங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா find out the triggers, okay? So எப்படி எந்த மூலமாக நம்ம இந்த ட்ரக் எடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்றத ஃபஸ்ட் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கணும். ஒருவேளை நீங்களே கூட ட்ரக் எடுக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள் எதனால நீங்கள் இதை எடுக்கிறவங்களா இருக்கீங்க. இல்லை உங்களோட அப்பாவாக இருக்கலாம், இல்லை உங்களோட பிரதராக இருக்கலாம், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனாலும் இருக்கலாம். ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் தனியாக பேசுங்க, எதனால இந்த இது அவங்க எடுக்க ஆரம்பித்தாங்க, எதுக்கு இதுக்கு அவங்க அடிக்ட் ஆகுறாங்க ஸோ அந்த மாதிரி அந்த ட்ரிகர்ஸை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அதுலேருந்து ஈஸியாக அவங்கள வெளியே கொண்டு வர முடியும், சரிங்களா? அண்ட் ஃபோர்த்து திங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெட் சப்போர்ட், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஒரு ட்ரக் அடிக்ஷனில் இருக்கோம், இப்போ தான் நீங்கள் ஸ்டார்டிங் பாயிண்டில் இருக்கீங்கன்னா நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக ஈஸியாக வெளியே வந்துடலாம். இல்லை நீங்கள் கண்டினியூஸாக எடுக்கிற ஒரு சிக்ஸ் இயர்ஸாக இருக்கலாம், ஒரு ஃபைவ் இயர்ஸ் இந்த மாதிரி நீங்கள் அதிக நாளாக எடுக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்காகவே நிறைய de addiction centres and rehabilitation சென்டர்ஸ்லாம் இருக்குது. ஸோ அங்கே நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை அதுலேருந்து அவங்க வெளியே கொண்டு வருவாங்க. ஆனால் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அது மாதிரி நீங்கள் வெளியே வரலாம். அண்ட் இல்லை இப்போ தான் கொஞ்ச நாளாக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அவங்க உங்களுக்கு ஒரு கைட் பண்ணும்போது அந்த கைடன்ஸ்க்கு நீங்கள் நடக்கணும். இல்லை உங்கள் மதரை, ஸோ யாராக இருந்தாலும் அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்கலாம். ஸோ எல்லாருக்குமே லைஃப்பில் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், அதுக்காக நம்ம ஒரு ட்ரக்குக்கு அடிக்ட் ஆகுறது வந்து முட்டாள்தனமான விஷயம். ஸோ அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும். அண்ட் அதை நீங்கள் திரும்ப திரும்ப பண்ணாதீங்க, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அண்ட் நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோவில் அகெயின் உங்களை பார்க்குறேன். பாய். அண்ட் ஹாப்பியாக இருங்க, ஸ்ப்ரெட் ஹாப்பினஸ் டு ஆல், ஓகேங்களா? பாய்.